الله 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 الله.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وضربت عليهم الذلة والمسكنة وباءوا بغضب من الله ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير الحق ذلك بما عصوا وكانوا يعتدون. صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரது அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஹுஃபால்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள், பெரியோர்கள் என இந்த உம்மத்தினர்களாகிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கடந்த திருக்குர்ஆன் தஃப்சீருடைய பயான் தொடரில் யூதர்களுக்கு, பனி இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹு தாலா என்னென்ன அருட்கொடைகளை வழங்கினான், அதற்கு யூதர்கள் எப்படியெல்லாம் அல்லாஹிற்கு மாறு செய்தார்கள், நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொண்டார்கள் போன்ற விஷயங்களை நாம் பார்த்தோம். அதில் அல்லாஹு தாலாவினுடைய மிகப்பெரிய அருட்கொடைகளில் ஒன்று, அவர்களுக்கென்று மன்னு சல்வா என்ற உணவை வானத்திலிருந்து அல்லாஹு தாலா இறக்கினான். அந்த உணவை அவர்கள் சேமித்து வைக்கக்கூடாது. சனிக்கிழமை மட்டும் அவர்களுக்கு உணவு இறங்காது, மற்ற அனைத்து நாட்களிலும் அவர்களுக்கு உணவு இறங்கும். காரணம், சனிக்கிழமை என்று யூதர்களுக்கு ஒரு இபாதத்துக்குரிய நாளாக அல்லாஹு தாலா ஒதுக்கி வைத்திருந்ததின் காரணமாக சனிக்கிழமைக்காக வேண்டி வெள்ளிக்கிழமையை சேர்த்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லியிருந்தான்.
ஆனால் அவர்களுக்கு அந்த உணவு சலித்து விட்டதின் காரணத்தினால், சலிப்பாக ஆகிவிட்டதின் காரணத்தினால், சும்மன ஒரே மண்ணு செல்வா மண்ணு செல்வா என்று சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோமே, இதை தவிர்த்து வேறு ஏதேனும் அல்லாஹு தாலா எங்களுக்கு தர வேண்டாமா? அதாவது பூமியில் இருக்கக்கூடிய பூமியின் உணவை, தாழ்வான உணவை, சொர்க்கத்து உணவை விட்டுவிட்டு பூமியில் விளையக்கூடிய உணவை அவர்கள் உணவாக கேட்டார்கள். அதை தான் திருக்குர்ஆனுடைய 61வது வசனமும் சொல்லி காட்டுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடம் கேட்டார்கள், ஃபதுஉ லனா ரப்பக யுக்ரிஜ் லனா மிம்மா தும்பித்துல் அர்த மின் பக்லிஹா வ கிஸ்ஸாயிஹா வ ஃபூமிஹா வ அதசிஹா வ பஸலிஹா. எங்களுக்கு பருப்பு வேண்டும், வெங்காயம் வேண்டும், அது மட்டுமல்லாமல் கீரை வகைகள், பூண்டு என்று சொல்லி இவைகளெல்லாம் எங்களுக்கு வேண்டும். எது எதுவெல்லாம் பூமியெல்லாம் விளைச்சல் தருகிறதோ அந்த விளைச்சல் எல்லாம் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் பனீ இஸ்ரவேலர்கள் கேட்கும் பொழுது அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படிதான் பதில் சொன்னார்கள். நீங்கள் கால அத்தஸ்தப்திலூன அல்லதி ஹுவ அத்னா பில்லதி ஹுவ கைர், ஹைரான உணவை விட்டுவிட்டு, சிறந்த உணவை விட்டுவிட்டு உங்களுக்கு பூமியில் கிடைக்கக்கூடிய தாழ்வான உணவு, தாழ்ந்த உணவு தான் உங்களுக்கு கேட்கிறதா? நீங்கள் அதை இந்த தாழ்ந்த உணவை தான் நீங்கள் தேடுகிறீர்களா என்று சொல்லி கேட்டவுடன் அதற்கு அல்லாஹு தாலா சொல்கிறான், இஹ்பிது மிஸ்ரன் ஃபஇன்னலக்கும் மா சஅல்தும். எனவே நீங்கள் இந்த தீ என்ற பாலைவனத்தில் நீங்கள் வெளியேறி இந்த ஊருக்கு நீங்கள் செல்லுங்கள், அங்கே நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது அவர்கள் அந்த ஷாம் தேசத்தில் உள்ள அந்த ஜெரிகோ நகருக்கு சென்றார்கள். சென்று அமாலிகா படையினரை அவர்கள் அனைவரையும் வீழ்த்திவிட்டு அந்த ஊரிற்குள் நுழைகிறார்கள். அப்படி இந்த ஊருக்குள் நுழையும் பொழுது அல்லாஹு தாலா சொன்ன ஒரு கட்டளை என்னவென்றால், வகூலு ஹித்தத்துன், நீங்கள் ஹித்தத்துன் என்று சொல்லி நீங்கள் அந்த ஊரினுடைய வாயில் நீங்கள் நுழையுங்கள். அது மட்டுமல்லாமல் வதுகுலுல் பாப சுஜ்ஜதன், நீங்கள் சஜிதா செய்த வண்ணமாக அல்லாஹ்விற்கு நீங்கள் நன்றி செலுத்திய வண்ணமாக பணிந்தவர்களாக அந்த ஊருக்குள்ளே நீங்கள் செல்லுங்கள் என்று அல்லாஹு தாலாவுடைய கட்டளையை அவர்கள் மாற்றி விடுகிறார்கள். இதற்கு முன்னரே நாம் சொல்லியிருக்கிறோம், ஹித்தத்துன் என்று சொல்றதுக்கு பதிலாக ஹிந்தத்துன், கோதுமை, அதாவது பாவ மன்னிப்பு என்று கேட்பதற்கு பதிலாக கோதுமை, அஹப்பத்துன் ஃபீ ஷாரா, அதாவது கோதுமை வேண்டும், கோதுமை வேண்டும் என்று சொல்லி யூதர்கள் அந்த ஊருக்குள்ளே சென்றார்கள் என்றும், அது மட்டுமல்லாமல் சுஜ்ஜதன், நீங்கள் சஜிதா செய்த வண்ணமாக தாழ்ந்தவர்களாக நீங்கள் அந்த ஊருக்கு செல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது அவர்கள் தாழ்ந்தவர்களாக பணிந்தவர்களாக செய்யாத வண்ணமாக அவர்கள் அந்த ஊருக்கு சென்றார்கள். இன்னும் சொல்லப்போனால் பித்தட்டை தரையில் தேய்த்த வண்ணமாக ஒரு விதமான நடனத்தை ஆடிக்கொண்டே அவர்கள் அந்த ஊருக்குள் சென்றார்கள் என்று சொல்லி நாம் இதற்கு முன்னர் சென்ற tafseer பயானில் பார்த்தோம். அப்பொழுதுதான் அல்லாஹு தாலா இவர்களின் மீது ஒரு சாபத்தை விடுகிறான். இது யூதர்களின் மீது நிரந்தரமாக இருக்கக்கூடிய சாபம் இது. அதுதான் தற்பொழுது 61வது வசனத்தில் மீதமுள்ள பகுதியை நாம் இன்று தஃப்சீரில் பார்க்கவிருக்கிறோம். அல்லாஹு தாலா சொல்லுகிறான், துரிபத அலைஹிமு தில்லத்து வல் மஸ்கனா, லுரிபத் அலைஹிமு தில்லத்து வல் மஸ்கனா, யூதர்களின் மீது இழிவு என்பது சாட்டப்பட்டு விட்டது, வல் மஸ்கனா ஏழ்மை என்பது சாட்டப்பட்டு விட்டது. அப்ப அல்லாஹு தாலா இங்கே ஒரு சாபத்தை விடுகிறான். முதலாவது இழிவும், இரண்டாவது ஏழ்மையும். இழிவு ஏழ்மை இந்த இரண்டும் வந்துவிட்டால் அவர்களை சொந்த பந்தங்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், உலகமும் ஏற்றுக்கொள்ளாது. அதுதான் யூதர்களுக்கு தற்பொழுது வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. என்னதான் யூத குடும்பமாக இருந்தாலும், அவர்களுடைய குடும்பத்திற்குள் ஒன்றாக அவர்கள் இருந்தாலும், வெளி உலகில் அவர்கள் எதிரிகளாகத்தான் பார்க்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு இதுவரைக்கும் அவர்கள் இழிவுபட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏழ்மையும் இருக்கின்றது. இதை நாம் சற்று விரிவாக பார்க்க வேண்டும். தில்லத், இழிவு என்பது எப்படி என்று சொன்னால், யூதர்களுக்கு இழிவு என்பது நீங்கள் வரலாற்றுகளை நீங்கள் புரட்டி பார்த்தால் தெரியும். பலவிதமான இழிநிலைகளை யூதர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஹிட்லர் இருந்த காலத்தில் பல்வேறு விதமான இன்னல்களுக்கும் இழிவுகளுக்கும் ஆளாக்கப்பட்டார்கள் யூதர்கள். அதிலும் குறிப்பாக 1939 1945 வரைக்கும், அதாவது ஹிட்லருடைய காலம், ஹிட்லர் மரணிக்கின்ற வரைக்கும் அவர்கள் இழிவை சந்தித்து வந்தார்கள் என்பதுதான் வரலாறு. ஜெர்மனியை ஹிட்லர் ஆட்சி அவர் செய்த பொழுது பலவிதமான துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள் யூதர்கள். அதில் எப்படி என்று சொன்னால், யூதர்கள் பொறுத்த வரைக்கும் ஹிட்லருக்கு பிடிக்கவே பிடிக்காது. எந்த அளவிற்கு என்றால், ஜெர்மனியில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் யூதர்கள் அங்கே ஒன்று சேர்க்கவே கூடாது. அதாவது ஜெர்மனி நாட்டை சார்ந்தவர்கள் யூதர்களோடு ஒன்றாக அமர்ந்து பாடங்களை கற்பிக்க கூடாது. இவர்களுக்கு தனி வகுப்பு, அவர்களுக்கு தனி வகுப்பு என்று சொல்லி வகுப்புகளை எல்லாம் பிரித்து பிரித்து வைத்தான் ஹிட்லர். இப்படி அவர்கள் கேவலப்படுத்தப்பட்டார்கள், இழிவுபடுத்தப்பட்டார்கள். அடுத்ததாக ஒரு கட்டத்திற்கு மேலாக சிறந்த ரத்தம் யார் என்று சொன்னால், ஜெர்மனியில் வாழக்கூடிய மக்களுடைய ரத்தம் தான் சிறந்தது, யூதர்களுடைய ரத்தம் அது சிறந்த ரத்தம் அல்ல, அது ஒரு இழிவான ரத்தம், அது ஒரு அசுத்தங்கள் கலந்த ரத்தம் என்று சொல்லி அந்த யூத வெறுப்பை ஹிட்லர் நாளுக்கு நாள் மக்களிடம் சொல்லிக்கொண்டே இருந்தான். அதன் விளைவுதான் என்ன ஆனது என்றால், ஒரு ஹிட்லர் என்ன செய்வான் என்று சொன்னால், ஒரு பெரிய ஒரு அறையை வைத்திருந்தான், ஒரு கேம்பை வைத்திருந்தான். அந்த கேம்பிற்குள் யூதர்களை ஒட்டுமொத்தமாக ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 70-100 யூதர்களை பிடித்து வந்து அந்த ஒரு அறையில் அடைத்து விடுவான். அந்த அறையில் விஷ வாயுக்களை எல்லாம் உற்பத்தி செய்வான். அந்த விஷ வாயுக்கள் அனைத்து யூதர்களையும் அழித்துவிடும். இப்படி யூதர்கள் இழிவுபட்டார்கள் என்று நாம் வரலாறுகள் மூலியமாக காண முடியும். அது மட்டுமல்ல, 1938ஆம் ஆண்டு நவம்பர் 8ஆம் தேதி மிகவும் முக்கியமான நாள். அன்றுதான் யூத மக்களுக்கு எதிராக பயங்கரமான வன்முறை என்பது அப்பொழுது நடந்தது. எப்படி நடந்தது என்று சொன்னால், அன்றைய இரவில் சோதனை நடத்தப்பட்டு, ரெய்டு நடத்தப்பட்டு கிட்டத்தட்ட 91 யூதர்கள் கொலை செய்யப்பட்டார்கள், 30,000 பேர் கைது செய்யப்பட்டார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள். அது மட்டுமல்ல, 267 ஆலயங்கள், யூத ஆலயங்கள் அப்பொழுது அழிக்கப்பட்டது. இதுவெல்லாம் யூதர்கள், அதாவது ஹிட்லர் மூலியமாக நடந்த கொடுமைகள் யூதர்களுக்கு. இப்படி பலவிதமான இழிவுகளை சந்தித்த யூதர்கள் கடைசியாக அவர்களுக்கு கை கொடுத்தது என்பது america தான். america என்பது கை கொடுத்தது, அந்த ஒற்றை நாடு, ஒற்றை வல்லரசு நாடு கை கொடுத்தது. ஆனால் மற்ற பெரும்பாலான உலக நாடுகள் இஸ்ரேலை, அதாவது யூதர்களை ஒரு மக்களாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களுக்கு தனி நாடு என்பது வேண்டாம் என்றுதான் தற்பொழுது வரைக்கும் அனைத்து உலக நாடுகளும் ஒரே கூற்றாக இருக்கின்றது. america என்ற அந்த ஒற்றை வல்லரசு நாடுடைய ஒரு சக்தியின் காரணமாக தற்பொழுது வரைக்கும் இஸ்ரேலில் இஸ்ரவேலர்கள், யூதர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். இதையும் அல்லாஹு தாலா quran இல் மற்றொரு இடத்தில் சொல்கிறான், இல்லா பி ஹப்லிம் மினல்லாஹி வ ஹப்லிம் மினன்னாஸ். அவர்கள் இந்த இழிவை விட்டும் தப்பிக்க வேண்டும், மஸ்கனா என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஏழ்மை விட்டும் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் இரண்டு விதமான காரியங்கள் செய்ய வேண்டும். இரண்டில் ஏதாவது ஒன்று செய்தால் அவர்கள் பிழைத்துக் கொள்ளலாம், இந்த உலகில் அவர்கள் நிம்மதியாக வாழலாம். ஒன்று, இல்லா பி ஹப்லி மினல்லாஹ், அவர்கள் அல்லாஹுடைய கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அல்லது வஹப்லி மினன்னாஸ், அல்லது மக்களுடைய கயிற்றை பற்றி பிடிக்க வேண்டும். மக்கள் என்று சொன்னால் தற்போது இருக்கக்கூடிய அமெரிக்காவை israel நன்றாக பற்றி பிடித்ததின் காரணமாக தற்பொழுது இஸ்ரேலில் உள்ள யூதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். america மட்டும் விட்டுவிட்டது என்று சொன்னால் உலக மக்கள் அனைத்தும், உலக நாடுகள் அனைத்தும் இஸ்ரேலை குறிவைக்கும் என்று சொல்லி எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆக இப்படி அல்லாஹு தாலா யூதர்களை கடைசி வரைக்கும், கியாமத்து வரைக்கும் இழிவுபடுத்தியதான் வைத்திருப்பான் என்பது தெளிவான விஷயமாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் இதை போன்ற அல்லாஹுடைய அருட்கொடைகளுக்கு மாறு செய்தார்கள். அல்லாஹிற்கு நன்றி செலுத்தாமல் அவர்கள் பல்வேறு விதமான இன்னல்களை, துன்பங்களை நபிமார்களுக்கெல்லாம் கொடுத்தார்கள். இதன் காரணத்தினால் அல்லாஹு தாலா சொல்கிறான், உதுரிபத் அலைஹிமு தில்லத்து வல் மஸ்கனா, யூதர்களின் மீது இழிவு என்பது சாட்டப்பட்டு விட்டது, வல் மஸ்கனா ஏழ்மையும் சாட்டப்பட்டு விட்டது. உலகில் வாழக்கூடிய யூதர்களில் கிட்டத்தட்ட 45% யூதர்கள் ஏழ்மையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு ஆய்வறிக்கை சொல்கிறது. யூதர்கள் எண்ணிக்கையே ரொம்ப கம்மி தான். அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் அல்லது 2 லட்சம் நபர்கள் தான் இருப்பார்கள். அந்த 1-2 லட்சங்களிலேயே 45% யூதர்கள் அவர்கள் ஏழ்மையில் இருக்கிறார்கள் என்று இங்கே ஆய்வு கருத்து கணிப்பு என்பது இங்கே சொல்கிறது. ஆக நாம் இங்கே சற்று கவனிக்க வேண்டும், அல்லாஹு தாலாவுடைய சாபம் எப்படிப்பட்டது என்று சொல்லி. அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். உலகில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் அனைவரும் யூதர்கள் தான். அது elonmusk ஆக இருக்கட்டும், மார்க் ஜுக்கர்பெர்காக இருக்கட்டும், அல்லது billgatesஆக இருக்கட்டும், உலகில் வாழக்கூடிய டாப் 10 பணக்காரர்கள் அனைவரும் யூதர்கள் தான். அவர்கள் பணக்காரராக இருக்கின்றார்களே, அவர்களுக்கு இந்த ஏழ்மை என்பது வரவில்லையே என்று சொன்னால் முதலில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே பெரும்பான்மை எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். உலகில் பெரிதுபடுத்தி காட்டப்படுகிற செய்திகளில் elonmusk ஸ்டார்லிங்கோடைய ராக்கெட்டை என்ன செஞ்சாரு, வானத்தில் விட்டாரு, டெஸ்லா காரை கண்டுபிடிச்சாரு, இவர் எந்தெந்த இந்தந்த விஷயங்கள் எல்லாம் அவர் வைத்து இருக்கிறார், உலகில் நம்பர் 1 பணக்காரராக இருக்கிறார் என்று சொல்லி இந்த உலகில் யூதர்களை பற்றியுள்ள செய்திகளை பெரிதாக பேசப்படுகிறது. அதாவது அவர்கள் மேல் ஓங்கியவர்கள், மேலாக இருப்பவர்கள் என்று சொல்லி ஒரு ஓங்கி காட்டப்படுகிறதே தவிர அவர்கள் தாழ்வான நிலைகளை மீடியாக்கள் வெளியே காட்டுவது இல்லை. அது காட்டினால் யூதர்களுடைய மறுபக்கம் என்பது அனைத்து உலக மக்களுக்கும் தெரிய வரும். ஆனால் அந்த மீடியாக்கள் அனைத்தும் இந்த யூதர்களுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதன் காரணத்தினால் யூதர்கள் என்ன செய்தியை வெளியே விட சொல்கிறார்களோ அந்த செய்திகள் தான் இந்த உலகிற்கு வெளியே வரும். ஆக இப்படி யூதர்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலா இப்படி ஒரு மோசமான சாபத்தை விட்டு இருக்கிறான். வேறு எந்த சமுதாயத்துக்கும் அல்லாஹு தாலா இப்படி ஒரு சாபத்தை விட்டது கிடையாது. தில்லத்து வல் மஸ்கனா, இழிவு என்பது ஏற்பட்டு விட்டது. வல் மஸ்கனா, ஏழ்மை என்பது ஏற்பட்டு விட்டது. என்னதான் பணக்காரன் தான் ஒரு ஏழைதான். அதாவது போதும் என மனம் வந்தால் அது எவ்வளவுதான் ஏழையாக இருந்தாலும் அவர்தான் பணக்காரர். என்னதான் நம்பர் 1 பணக்காரராக இருந்தாலும் அவர்களுக்கு போதும் என்ன மனம் என்பது வராது. இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று சொல்லி சேகரித்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆக எது எல்லாம் போதாதோ, எந்த மனம் அதை பொருந்தி கொள்ளவில்லையோ அந்த மனங்கள் அனைத்தும் ஏழ்மையான மனங்கள் தான். எனவேதான் அல்லாஹு தாலா இங்கே சொல்கிறான், அவர்களுக்கு ஏழ்மை என்பது சாட்டப்பட்டு விட்டது. அடுத்ததாக வபாஉ பிகதபி மினல்லாஹ், அல்லாஹுடைய கோபத்திற்கு அவர்கள் ஆளாகி விட்டார்கள். இப்படியெல்லாம் செய்ததின் காரணமாக, அல்லாஹிற்கு மாறு செய்ததின் காரணமாக, அல்லாஹுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தாததின் காரணமாக அவர்கள் அல்லாஹுடைய கோபத்திற்கு அவர்கள் ஆளாகிவிட்டார்கள் என்று சொல்லி அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனிலே சொல்கிறான். இதற்கு முன்னரும் சொல்லப்பட்டது, சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய தஃப்சீரில் சொல்லப்பட்டது, கய்ரில் மக்தூபி அலைஹிம், மக்தூப், அதாவது யா அல்லாஹ், யார் யாரின் மீது நீ கோபம் கொண்டாயோ அவர்களை விட்டும் எங்களை நீ பாதுகாப்பாயாக என்று சொல்ல துவா வரும். கோபம் கொள்ளவர்கள், அதாவது அல்லாஹ் யார் மீது கோபம் கொண்டான் என்று சொன்னால் யூதர்கள் மீது அல்லாஹ் தஆலா கோபம் என்பது இருக்கின்றது. அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது. வபாஉ பிகதபின் மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு அவர்கள் ஆளாகி விட்டார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாகி விட்டார்கள் சொன்னால் அவர்கள் எப்படி ஒரு உருப்படியான ஒரு சமுதாயமாக இருக்க முடியும்? அடுத்ததாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ذَلِكَ بِأَنَّهُمْ كَانُوا يَكْفُرُونَ بِآيَاتِ اللَّهِ وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ. இப்படி அல்லாஹ்வுடைய கோபம் ஏற்பட்டதும் சரி, அவர்களுக்கு இழிவு வந்ததும் சரி, ஏழ்மை வந்ததும் சரி, இந்த மூன்றும் வந்தது ஏன் தெரியுமா? அல்லாஹு தஆலா காரணத்தை சொல்கிறான், ذَلِكَ بِأَنَّهُمْ كَانُوا يَكْفُرُونَ بِآيَاتِ اللَّهِ, அவர்கள் அல்லாஹுடைய வசனங்களை அவர்கள் மறுத்தார்கள், தௌராத் வேதத்தை அவர்கள் மறுத்தார்கள், அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்த அருட்கொடைகளை அனைத்தையும் மறுத்தார்கள். அடுத்ததாக வயக்துலூன நபியீன பிகைரில் ஹக், நபிமார்களை கொன்று குவித்தார்கள் இஸ்ரவேலர்கள். அதாவது அநியாயமாக நபிமார்களை அவர்கள் கொன்று குவித்தார்கள். இங்கே நாம் ஒரு சில விஷயங்களை பார்க்க வேண்டும். நபிமார்கள் பொறுத்த வரைக்கும் புனிதமானவர்கள். பொதுவாக உலகில் ஒரு சாதாரண மனிதனையே கொலை செய்தால் நாளை கியாமத்து நாளில் பெரிய தண்டனை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். கிதாலுல் முஃமினி ஃபுசூக்குன், ஒரு முஃமினை கொல்வது ஒரு பெரும் பாவம் என்று சொல்லி ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருக்க இந்த யூதர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நபிமார்களையே கொலை செய்திருக்கிறார்கள். அதில் முக்கியமானவர்கள் யார் என்றால் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், இவர்கள் என்னப்படி ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம், கடைசியாக நாலாவதாக நமது உயிரும் மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களை கொலை செய்வதற்கு முயற்சி செய்தார்கள். ஆனால் அந்த முயற்சி என்பது நடக்கவில்லை. இப்படி பெரிய பெரிய நபிமார்கள் எல்லாம் கொலை செய்து தங்களுடைய அந்த வெறியை தீர்த்திருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே பார்க்க முடியும். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எப்படி இறந்து போனார்கள், அவர்களுக்கு எப்படி இது உண்டானது என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், மேராஜ் இரவில் சென்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கும் பொழுது கேட்டார்கள், உங்களுக்கு நீங்களும் உங்களுடைய மகனும் எவ்வாறு இறந்து போனீர்கள், எவ்வாறு ஷஹீதானீர்கள் என்று கேட்கும் பொழுது அதற்கு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், அதாவது என் மகன் யஹ்யாவிற்கு அவன் துறவரத்தை விரும்பக்கூடியவன், ஆனால் ஒரு யூத பெண்மணி என்ன செய்தார் என்று சொன்னால், யஹ்யாவின் மீது ஆசைப்பட்டு ஆசைக்கு இணங்க வேண்டும் என்று சொல்லி அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுத்துவிட்டார்கள். அந்த ஊரில் ஒரு பழக்கம் என்னவென்றால், அந்த ஊரில் ஒரு திருவிழா என்பது வரும், ஒரு பெருநாள் என்பது வரும். அந்த பெருநாளில் மக்கள் அனைவரும் ஒன்று கூடுவார்கள். அந்த ஊர் அரசனும் என்ன செய்வான், மக்களிடத்தில் தோன்றி உங்களுக்கு என்னென்ன தேவைகள்லாம் இருக்கின்றதோ அதையெல்லாம் என்னிடத்தில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வாக்கு கொடுத்தால் அதை நான் அந்த வாக்கை மீற மாட்டேன். அந்த ஒரு நாள் மக்கள் என்ன சொல்கிறார்களோ அதைப்படி அரசன் கேட்டு நடப்பான். அப்போ இப்படி இருக்கும் பொழுது அந்த யூத பெண்மணி என்ன செய்கிறானா, நேர அந்த அரசனிடம் சென்று எனக்கு யஹ்யாவினுடைய தலையும் இரத்தமும் வேண்டும் என்று சொன்னாள். யஹ்யாவினுடைய தலையும் இரத்தமும் வேண்டும் என்று சொன்னாள். இப்படி சொன்னானே முதலில் அரசர் மறுத்து விட்டார். ஏமா இதெல்லாம் கேட்காத, இதை தவிர்த்து வேற ஏதாவது இருந்தால் கேளுன்னு சொல்றாரு. ஆனால் அந்த யூத பெண்மணி விடவில்லை. இல்லை, நீங்கள் என்ன சொன்னாலும் இந்த நாள் நிறைவேற்றீங்க அப்படின்னு சொன்னீங்களா இல்லையா, எனக்கு இதுதான் எனக்கு தேவை, எனக்கு யஹ்யாவுடைய தலையும் அவனது இரத்தமும் வேண்டும் என்று சொல்லி கேட்கும் பொழுது உடனே அந்த அரசர் என்ன செய்கிறான், படையாட்களை அனுப்புகிறான். மஸ்ஜிதில் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தொழுது கொண்டிருக்கின்றார்கள். மெஹராபில் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் தொழுது கொண்டிருக்கின்றார்கள், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தொழுது கொண்டிருக்கின்றார்கள். தொழுது கொண்டிருக்கும் பொழுது காவலாளிகள் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் தலையை வெட்டி இரத்தத்தை பிடித்து நேராக அந்த யூத பெண்மணியிடம் கொடுக்கிறார்கள். தலையை அந்த யூத பெண்மணியிடம் கொடுக்கிறார்கள். இரத்தத்தையும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் இரத்தத்தையும் யூத பெண்மணியிடம் கொடுக்கிறார்கள். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஷஹீதாகிவிட்டார்கள். இப்படி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், ஃபமா பலக மின் சபரிக், ஜக்கரியாவே நீங்கள் எப்படி இவ்வளவு பொறுமையாக இருந்தீர்கள்? நீங்கள் பெற்ற மகன் உங்கள் கண் முன்னாலேயே வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறாரே, நீங்கள் அந்த நேரத்தில் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று கேட்கும் பொழுது அதற்கு ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் அல்லாஹ்வை தொழுது கொண்டே இருந்தேன், என் கவனம் ஒருபோதும் அங்கே செல்லவில்லை, நான் தொழுது கொண்டே இருந்தேன், என் கவனம் முழுவதும் தொழுகையில் தான் இருந்து கொண்டிருந்தது என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் சொல்ல, அடுத்து மீதம் உண்டான விஷயங்களை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது எப்பொழுது யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுடைய தலை அந்த யூத பெண்மணி கைக்கு சென்று விட்டதோ அப்பொழுது அல்லாஹு தாலா என்ன செய்கிறான் என்று சொன்னால், அன்று இரவு அந்த அரசனையும் அந்த அரசுடைய படையாட்களையும் அல்லாஹு தாலா பூமியால் விழுங்கச் செய்கிறான். அவர்கள் பூமியில் புதைந்து விட்டார்கள்.
மறுநாள் காலை ஆன பொழுது அரசனும் காண, அவனுக்கு படை பட்டாளங்கள் அனைத்தும் காணும். இப்படி காணாமல் போனதை பார்த்த மக்கள் இப்படி பேசிக் கொண்டார்கள், ஜக்கரியாவும் ஜக்கரியாவுடைய ரப்பும் மிகவும் கோபத்தில் இருக்கிறார்கள், எனவே வாருங்கள் ஜக்கரியாவை நாங்கள் கொலை செய்வோம் என்று சொல்லி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி யூதர்கள் புறப்பட்டார்கள். இப்படி யூதர்கள் புறப்பட்ட விஷயத்தை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியப்படுத்தியவுடன் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேகமாக ஓடுகிறார்கள், ஓடுகிறார்கள், ஓடுகிறார்கள். ஒரு மரம் வந்தது. அந்த மரத்திடத்தில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் உதவியை கேட்கிறார்கள். இதை போன்று யூதர்கள் என்னை துரத்தி கொண்டு வருகிறார்கள், நீ எனக்கு பாதுகாப்பை கொடு என்று சொல்லி கேட்டவுடன் அந்த மரம் இரண்டாக பிளந்தது. அந்த மரத்திற்குள்ளாக ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒளிந்து கொண்டார்கள். இந்த ஒளியும் பொழுது என்ன ஆனது தெரியுமா? ஷைத்தானும் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தான். ஷைத்தான் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தவன் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய ஜுப்பாவுடைய முனையை பிடித்து இப்படி இழுத்து விட்டான். அதாவது ஜுப்பால ஓரத்தில் ஒரு நுனி என்பது இருக்கும். அந்த நுனி துணியை பிடித்து இழுத்ததின் காரணத்தினால் மரம் மூடும் பொழுது அவருடைய ஜுப்பாவுடைய துணி வெளியே தெரிந்தது. இப்பொழுது இப்லீஸ் என்ன செய்கிறான் என்று சொன்னால், அந்த ஊர் மக்களிடத்தில் யூதர்களிடத்தில் சொல்லுகிறான், இதோ பாருங்கள், இந்த மரத்தில் தான் ஜக்கரியா ஒளிந்து கொண்டிருக்கிறார், நீங்கள் அந்த மரத்தை இரண்டாக பிளந்து கொள்ளுங்கள், ஜக்கரியாவும் இரண்டாக பிளப்பார், அவரும் இறந்து போவார் என்று சொன்னவுடன் இப்லீசுடைய பேச்சை கேட்டு யூதர்கள் அந்த மரத்தை இரண்டாக பிளந்தார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு துண்டாக ஆக்கப்பட்டார்கள் என்பது வரலாறு. அடுத்ததாக ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்வதற்கு முற்பட்டார்கள். இவர்கள் என்னப்படி தற்பொழுது வரைக்கும் யூதர்களில் என்னப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொலை செய்தது இவர்கள்தான் என்று சொல்லி யூதர்களும் கிறிஸ்துவர்களும் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் சொல்கிறான், ஒமா கத்தலூஹு யக்கீனா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை யூதர்கள் கொலை செய்யவில்லை, மாறாக அல்லாஹு தாலா தன்பால் உயர்த்தி கொண்டான் என்று சொல்லி ஈசா அலைஹிஸ்ஸலாம் பற்றி அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் சொல்கிறான். ஆனால் இவர்கள் என்னப்படி யூதர்கள் என்ன செய்து விட்டார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாமை கொலை செய்து விட்டார்கள் என்று தற்பொழுது வரைக்கும் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கூட இரண்டு தடவை கொலை செய்வதற்கு முயற்சிகள் எல்லாம் மேற்கொண்டார்கள். மூன்றாவது தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியத்தை வைத்தது ஒரு யூதன், லபீத் என்ற யூதன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியத்தை வைத்தான். இப்படி பலவிதமான நபிமார்களுக்கும் சரி, பலவிதமான பெரிய பெரிய நபிமார்களுக்கும் சரி, இப்படி சதிகள் செய்ததின் காரணமாக, கொலை செய்ததின் காரணமாக, எந்த விதமான காரணமும் இல்லாமல் அநியாயமான முறையில் நபிமார்களை கொலை செய்ததின் காரணமாக அல்லாஹு தாலா இப்படி ஒரு சாபத்தை விடுகிறான். உங்களுக்கு தில்லத் என்று சொல்லப்படக்கூடிய இழிவும் வந்துவிட்டது, மஸ்கனா என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஏழ்மையும் வந்துவிட்டது. ஏனென்றால் நீங்கள் நபிமார்கள் எல்லாம் நீங்கள் கொன்று குவித்தீர்கள்.
ஆக இப்படி யூதர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், தங்கள் நபிமார்களை எல்லாம் கொன்று குவித்தார்கள். இது ஏன் என்று சொன்னால், ஸாலிக பிமா அஸவ் வ கானு யஅதூன். அல்லாஹு தாலா சொல்கிறான், அவர்கள் மாறு செய்து கொண்டிருந்தவர்களாகவும் அவர்கள் வரம்பு மீறி கொண்டிருந்ததாகவும் இந்த சாபம் என்பது ஏற்பட்டது. ஒவ்வொரு பேச்சிற்கும் அவர்கள் மாற்று பேச்சு பேசினார்கள். ஒவ்வொரு செயலுக்கும் அவர்கள் மாற்று செயல் செய்து வந்ததன் காரணத்தினால் அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட ஒரு இழிநிலையை யூதர்களுக்கு உண்டாக்கினான். அதுதான் துரிபத்த அலைஹிம் தில்லத்து வல் மஸ்கனா, அவர்களுக்கு இழிவு என்பது ஏற்பட்டு விட்டது, இந்த ஏழ்மை என்பதும் ஏற்பட்டு விட்டது என்று சொல்லி அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் சொல்கிறான். ஆக இந்த உலகில் என்னதான் யூதர்கள் பெரும் பெரும் பதவியில் இருந்தாலும், அவர்கள் என்னதான் பெரும் பெரும் பணக்காரர்களாக இருந்தாலும், என்னதான் உலகே அவர்களை கட்டுப்பாட்டில் தற்பொழுது வைத்திருந்தாலும் சரி, அவர்கள் இழிவுபட்டு கொண்டுதான் தற்பொழுது இருக்கின்றார்கள். ஆனால் அதையெல்லாம் மீடியாக்கள் பெரிதுபடுத்தி காட்டாமல் நமது இஸ்லாமிய மக்களையே இழிவுபடுத்தி இந்த மீடியாக்கள் காட்டுவது என்பது இதுவே நமக்கு தெரியவில்லையா, அவர்கள் எந்த அளவுக்கு மீடியாவை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி. ஆக இப்படிப்பட்ட இந்த யூத சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தங்களுக்கு தாங்களே சொல்லிக் கொள்வார்கள், நாங்கெல்லாம் அப்னா உல்லாஹி வ அஹிப்பா, நாங்கெல்லாம் அல்லாஹ்வின் பிள்ளைகள் என்றும் அல்லாஹ்வின் நேசிக்கக்கூடியவர்கள் என்றும் தங்களை தாங்களே தற்போது வரைக்கும் சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் உண்மையான விஷயம் அவ்வாறு அல்ல. இவர்களுக்கு அல்லாஹு தாலா சாபத்தை கொடுத்து விட்டான், கொடுத்தது கொடுத்ததுதான். சரி, இந்த சாபம் எப்பொழுது நீங்கும் என்று சொன்னால், இவர்கள் எப்பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்களோ அப்பொழுது இந்த யூதர்களுக்கு இந்த சாபம் அனைத்தும் நீங்கும் என்று சொல்லி நாம் இங்கே தெள்ளத் தெளிவாக பார்க்க முடியும். ஆக இப்படிப்பட்ட வழிகெட்ட சமுதாயத்தை விட்டும் நம்மையும் இந்த முழு உம்மத்தையும் அல்லாஹு தஆலா பாதுகாத்துக் கொள்வானாக. அது மட்டுமல்லாமல் அல்லாஹுடைய சாபத்தை விட்டும் அல்லாஹு தாலா இந்த முழு உம்மத்தையும் அல்லாஹு தாலா பாதுகாத்து புரிவானாக என்று சொல்லி இந்த tafseer பயான் தொடர் இத்தோடு முடிவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் மீண்டும் நாம் தொடர்ந்து பார்ப்போம். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.